தமிழ் எம் தமிழ் சேனல் நேயர்களுக்கு கவிஞர் திகோவின் அன்பான வணக்கம். கவிதையின் பெயர் எங்கள் ஊர். அன்புக்கும் ஆன்மீக அறிவுக்கும் சொந்தமான ஊர். அன்புக்கும் ஆன்மீக அறிவுக்கும் சொந்தமான ஊர். புலவர் தந்த ஊர் இந்த ஊர். புலவர் தந்த ஊர் இந்த ஊர். சுவாத்தான் என்பது அதன் பேரு. சுவாத்தான் என்பது அதன் பேரு. முப்போகமும் விவசாயம்தான் எங்கள் ஊர். நெல் மிளகாய் பருத்திதான் எங்கள் அடையாளத்தின் பேரு. நெல் மிளகாய் பருத்திதான் எங்கள் அடையாளத்தின் பேரு. படித்தவர்கள் ஏராளமாய் இங்கு உண்டு. படித்தவர்கள் ஏராளமாய் இங்கு உண்டு. அரசு பணிதான் எங்கள் இலக்கு என்று. அரசு பணிதான் எங்கள் இலக்கு என்று. மகளிர் மன்றங்களோ மாற்றத்தை நோக்கி. மகளிர் மன்றங்களோ மாற்றத்தை நோக்கி. இளைஞர் மன்றங்களோ இலக்கை நோக்கி. இளைஞர்களுடைய மன்றங்களோ இலக்கை நோக்கி. பெரியவர்களுடைய கூட்டமோ பொறுப்பை நோக்கி. பெரியவர்களுடைய கூட்டமோ பொறுப்பை நோக்கி. இயல்பான உறவுகளும் இயல்பான உறவுகளும் குறையாத அன்போடும் சிறு சிறு சண்டைகளும் நாளைய நகர்வுகளை நோக்கி நாளைய நகர்வுகளை நோக்கி. ஏறும் போரும் எமது குலத்தொழில். ஏறும் போரும் எமது குலத்தொழில். அன்னை மொழியே எங்கள் தமிழ்மொழி. அன்னை மொழியே எங்கள் தமிழ்மொழி. அறம் செய்ய விரும்பு, என்றும் அறம் செய்ய விரும்பு, அத்தே துணை. அறம் செய்ய விரும்பு, அத்தே துணை. நாணயம் என்பது இருபக்கம். நாணயம் என்பது இருபக்கம். நாணம் என்பது எங்கள் பெண்களின் மறுபக்கம். நாணம் என்பது எங்கள் பெண்களின் மறுபக்கம். எங்கள் ஊர் திருவிழா. எங்கள் ஊர் திருவிழா வேளாண் குடியின் பெருவிழா. எங்கள் ஊர் திருவிழா அது வேளாண் குடியின் பெருவிழா. கருத்த புள்ள அம்மாவை வழிபட்டு, கருத்த புள்ள அம்மாவை வழிபட்டு கருப்பனுக்கு பலி கொடுப்போம். கருப்பனுக்கு பலி கொடுப்போம். அம்மனுக்கு பாலபிஷேகம். அம்மனுக்கு பாலபிஷேகம். பூமரக்கா மாவிளக்கோடு, பூமரக்கா மாவிளக்கோடு புத்தாடையும் மத்தாப்புமாய், புத்தாடையும் மத்தாப்புமாய் ஆடிப்பாடி அம்மனுக்கு மங்கையர் ஆலோலம் கும்மி கொட்டி, ஆடிப்பாடி அம்மனுக்கு மங்கையர் ஆலோலம் கும்மி கொட்டி, வந்தோருக்கு வயிறார உணவளிப்போம், வந்தோருக்கு வயிறார உணவளிப்போம். வள்ளிக்கு திருமணம் நடத்தி, நாடகமெனும் வள்ளிக்கு திருமணம் நடத்தி, மறுநாளோ ஐயனுக்கு மண் குதிரையை சுமந்து, மறுநாளோ ஐயனாருக்கு மண் குதிரையை சுமந்து, மேல தாளமும் விண்ணை பிளக்க, மேல தாளங்களும் விண்ணை பிளக்க, அப்படி ஒரு ஆட்டம் எங்கள் ஊர் இளைஞர்களின் கூட்டம், அப்படி ஒரு ஆட்டம் எங்கள் ஊர் இளைஞர்களின் கூட்டம். இதுதான் எங்கள் ஊர் களியாட்டம். எருதுகட்டும் உண்டு அன்று, எருதுகட்டும் உண்டு அன்று. இதனைக் கண்டு ஐயனாரின் மனமும் குளிரும், இதனைக் கண்டு ஐயனின் மனமும் குளிரும், எங்கள் ஊர் மண்ணும் குளிரும், எங்கள் ஊர் மண்ணும் குளிரும். ஏறும் போரும் எமது குலத்தொழில், ஏறும் போரும் எமது குலத்தொழில். நன்றி, வணக்கம். அன்புடன் கவிஞர் திகோ. இந்த கவிதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இக்கவிதையை கேட்டமைக்கு எமது மனமார்ந்த நன்றி. வணக்கம்.